ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸ்னா Doctor Stone Science Future season four episode சிக்ஸ்டீனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த எபிசோட்ல இருந்து ஸ்டோரி லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போக ஆரம்பிக்கும். அண்ட் டாக்டர் ஸ்டோன் ஹிஸ்ட்ரியிலேயே வந்துட்டு இந்த எபிசோடுக்கு அப்புறத்துல இருந்தால் கதை கொஞ்சம் ஃபேண்டசி கலந்து போகிற மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக போக பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Doctor Stone season four episode sixteen. இப்போ ஸ்டான்லியோட போட்டு தான் நமக்கு காமிக்கிறாங்க. இந்த சுகர் வாட்டர் ட்ரிக்கை பற்றி எனக்கு தெரியும், இந்த பசங்க நல்லா ட்ரிக் பண்ணிட்டாங்க அப்படின்னு பிராடி வந்து பேசிகிட்டு இருக்கான். பிராடி தான் அவங்க டீம் இன்ஜினியருங்கிறதுனால ஃபோன்லேயே இவங்களுக்கு இதை எப்படி ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். பிராடி அங்கே பேசிட்டு இருக்குது நம்ம ஹீரோ டீம்ல இருக்கிற கம்யூனிகேட்டர்லேயும் ரிசீவ் ஆகுதா செய்து இப்போ நம்மளும் கான்வர்சேஷனில் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்கிறான். சயின்ஸ் டீம், நான் உங்களுக்காக ஒரு மிஷன் வச்சிருக்கேன், மெடிசாக்கு எது பவர் கொடுக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி செங்கோ ரேடியோல சொல்றான். அதை நீக்கியோ ரிப்போர்ட்டரோ கேட்கறாங்க. செங்கோ இங்கிருந்து எஸ்கேப் ஆகும்போது ஃப்ரண்ட்ல மெடியூசாவை வச்சிருப்பான். ஸ்டான்லி அதை ஷூட் பண்ணி தண்ணிக்குள்ள விழுந்திருக்கும். ஸ்டான்லியோட ஆளுங்களும் தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனா அது எங்க விழுந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஹோமரா வந்துட்டு கரெக்டா அதை தேடி கரெக்டா டீப் அண்டர் கிரவுண்ட்ல போய் பார்த்து அதை கண்டுபிடிச்சிருந்தா, நாங்க மில்லியன் பீப்புளை ரிவைவ் பண்ண போறோம், கான் சிட்டி அதுக்கு தான் ஒரு நியூட்ரல் கிரவுண்டா இருக்குது. அண்ட் ஹியூமன்ஸ் எல்லாம் ரிவைவ் பண்ணதுக்கு அப்புறம் யாருக்காச்சும் அடிபட்டுச்சுனாலும் இந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் நம்ம யூஸ் பண்ணா அவங்கள ஈஸியா குணப்படுத்திடலாம், இது ஒரு சயின்ஸ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லவும் நீ சொல்றது கன்வின்சிங்கா இருக்கு அப்படிங்கிறதுனால பிராடியோ கொஞ்சம் ஒத்துக்கிறான். பட் இந்த பவர் அவ்வளோ ஈஸியில் இந்த பசங்க கையிலேயே ஒத்து கொடுத்துட முடியாதே அப்படின்னு பிராடி யோசிக்கிறான். ஸ்டான்லி அண்ட் பிராடிக்கு இவங்க பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் இடத்த நோக்கி தான் போய்கிட்டு இருக்காங்கிறது தெரியாது. ஸோ அதனாலேயே பிராடியோ ஹெல்ப் பண்றதுக்கு ஒத்துக்கிட்டான். ஸ்டான்லியோட மிஷின் கன் அண்ட் பிளைனை எதிர்த்து ஃபைட் பண்றதுக்கு ஒரே வழி பெட்ரிஃபிகேஷன் தான். இவங்க கண்டுபிடிக்க போற அந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ்ல அட்லீஸ்ட் பேட்டரி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிராடியோ நீங்க அதை பத்தி ரிசர்ச் பண்ணிக்கோங்க, பட் எங்க ஆளுங்க உங்க கூடவே இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ்க்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணுமே எல்லாரும் யோசிச்சுட்டு இருந்தா மேக்மா அதை உடைக்க வரப்போ டக்குன்னு அவனை எல்லாரும் அடிச்சு போடுறாங்க. இந்த மாதிரி மைக்ரோ இன்ஜினியரிங் தெரிஞ்ச யாராச்சும் ஒருத்தர் இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லவும் நிறைய ஹைடெக் வாட்ச் ஜுவல்லர்ஸ் உண்டு அப்படின்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் யோசிச்சுட்டு இருக்கா. ஹை அண்ட் வாட்ச் மேக்கர்ஸா அப்படின்னு சொல்லி ரியோஸ்வி பணக்காரன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு தெரிஞ்ச ஒருத்தனை பத்தி சொல்றான். டீடைல்ஸ்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியலையான்னு கேட்கவும் ஏன்டா நீ பணக்காரன் உனக்கு தான்டா தெரியும் அப்படின்னு கலாய்க்கிறாங்க. அமெரிக்கால அவன் இருந்தாலும் தெரியும், பட் எங்க இருந்தாலும் எக்ஸாக்டா தெரியாதுன்னு ரியோஸ்வி சொல்லுவான். அதை என்கிட்ட சொல்லு, மேப்பை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சால்சி இப்போ இருக்கிற வேர்ல்டுக்கு தகுந்தபடி மேப்பை வரைஞ்சு கொடுக்குறா. அங்க இருக்கிற டீமுக்கு நம்ம மேப்பை அப்லோட் பண்ணா போதும் இல்ல டைஜு சொல்லவும் அப்லோடான்னு எல்லாரும் யோசிக்க வந்தா ஓல்டு டெக்னாலஜியை மிஸ் பண்றேன்னு என்ன சொல்லவும் ஃபேக்ஸ் மிஷின் மூலியமா அனுப்ப போறோம் அப்படின்னு செங்கோ சொல்றான். அந்த மேப்பையே புள்ளி புள்ளி கோடு கோடு அப்படின்னு சொல்லி செங்கோ வரைஞ்சிட்டான். மார்ஸ் கோடு மூலியமாவே இப்போ கென் அது மொத்தத்தையும் கையாலேயே அனுப்பிட்டு இருக்கான். கஷ்டமான ஒர்க்ல ஏன் ஏன் தலையிலேயே வந்து விழுது அப்படின்னு சொல்லி கென்னு கத்திட்டு இருக்கான். ரெண்டு சைடும் ஒர்க் பண்ணி ஒரு வழியா இந்த சைடு இருக்கிற மேப்பை அந்த சைடு அனுப்பி விட்டுட்டாங்க. ஸோ செல்சி கொடுத்துருக்கிற அந்த லொகேஷன்ல போயிட்டு இப்போ அந்த வாட்ச் மெக்கானிக்கை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அந்த வாட்ச் கடையில வேலை பார்க்குற மாதிரியான ஒரு லேடியை கண்டுபிடிக்கவும் அந்த லேடிக்கு அந்த மெக்கானிக்கை பத்தி தெரிஞ்சிருக்கு. ஸோ அந்த மெக்கானிக் கிட்ட கூட்டிட்டு போய் அந்த மெக்கானிக்கும் ஒரு வழியா இப்போ ரிவைவ் ஆகுறான். பொண்ணுங்களை பார்க்க ஐயா துணி இல்லாம இருக்கு அப்படின்னு நம்ம வெக்கப்பட்டுட்டு இருந்தா இவ்வளோ வீக்கான ஒருத்தனியா வேலைக்கு கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ் பாக்குறான். ட்ரெஸ் எல்லாம் போட்டு இப்போ அவன் ஆளே வந்து ஒரு மாதிரி திமிரா மாதிரி சொல்ற வேலையை செஞ்சு கொடுன்னு பிராடி வந்து சொன்னான். நான் ஏன்டா செய்யணும், என்ன ஏன்னு கூப்பிடுற வேலை வச்சுக்கூடாதா, என் பேரு ஜோயல் அப்படின்னு அவன் திமிரா சொல்லவும் வெரிஃபிகேஷன் டிவைஸ் எப்படி ஒர்க் ஆகுது நீ தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
இதுதான் அந்த டிவைஸ்ன்னு யொசுரியா கொடுக்கவும் யொசுரியா பார்த்தோன்னே அப்படியே அவன் வெக்கப்பட ஆரம்பிக்கிறான். ஸ்டோனேஜ் காலத்துல அதுக்குள்ள நீ ஒரு வாட்சை நீயே செஞ்சுட்டியான்னு கேட்கவும் எங்கப்பா அது வேற லெவலில் அந்த போலீஸ் வந்து பார்த்தா போலீஸ் கிட்ட அவன் திமிரா பேசுறான். இந்த வாஷ் மெக்கானிக் இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம், பெட்ரிஃபிகேஷன் டிவைஸை எடுத்துட்டு போயிட்டு அவனோட ரிசர்ச் வேலையை அவன் ஆரம்பிக்கிறான். யாராச்சும் மூச்சு விட்டீங்கன்னா கூட உங்களை கொன்றுவேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாம சைலண்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சிம்பிளா அதை உடச்சு ஓப்பன் பண்ணிடலாம் அப்படின்னு மேக்மா சொல்லவும் நம்மகிட்ட ஒன்னே ஒன்று தான் இருக்கு, அப்படிலாம் உடைக்க முடியாதுன்னு ரிப்போர்ட்டர் சொல்றான். கோயில் அதை பீஸ் பை பீஸ் கழட்டிட்டு இருக்கான். ஒவ்வொரு பார்ட்டும் ஒரு சர்க்கியூட் மாதிரி இருக்கு. இது எந்த மினரலால மேக் பண்ணதுன்னே தெரியல. அண்ட் அதோட பேட்டரியா இருக்கக்கூடிய அந்த ஒரு எலமெண்ட்டை வந்து அவன் கண்டுபிடிச்சிட்டான். டைமண்ட் தான் எல்லாத்துக்குரியும் கனெக்ட் ஆயிருக்கா அப்படின்னு செங்கோவும் பாக்குறான். ஜோயல் அந்த டைமண்ட் எடுத்துட்டு திரும்பியும் உள்ள வைக்கவும் அந்த பெட்ரிஃபிகேஷன் டிவைஸ் ஆக்டிவேட் ஆகுது. இது ஆக்டிவேட் ஆகணும்னா டைம் இன் செகண்ட்ஸ் அப்புறமா அதோட ரேஞ்சை சொல்லு அப்படின்னு நீக்கி அவன் கிட்ட சீக்கிரட்டா சொல்லி கொடுத்துட்டு போயிருப்பா. ஒன் மீட்டர் ஒன் செகண்ட் அப்படின்னு ஜோயல் சொல்லுவோம். அதுவா ஆக்டிவேட் ஆகி அவன் திரும்ப கல்லாயிருந்தான். ரிவைவல் ஃப்ளோயிட ஊத்தி இவனை திரும்ப கொண்டு வந்துருத்தாங்க. அதோட பேட்டரியில இருக்கிற கடைசி கொஞ்சோண்டு பவரை புழிஞ்செடுத்து இதை பண்ணிருக்கியா அப்படின்னு கேட்கவும் இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, இதை ஃபுல்லா நான் கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு ஜோயல் இன்னும் சீரியஸா அதை ரிசர்ச் பண்றதுல இறங்க ஆரம்பிச்சிட்டான். ஈவன் மவுண்டன்ஸ்லயே இவங்க பைக்கை ஓட்டிட்டு ஒரு வழியா போய்கிட்டு இருக்காங்க. மவுண்டன்ஸ்லாம் ரொம்ப பெருசு பெருசா போய்கிட்டே இருக்கே, பைக்ல நம்ம இப்படியே போக முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்படியே போற வழியில இவங்களுக்கு கிடைக்கிற அனிமல்ஸ் எல்லாம் சாப்பிட்டு அந்த பெட்ரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆன இடத்த நோக்கி நம்ம ஹீரோ டீம் போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரிசர்ச்சும் ஓடிட்டு இருக்கு. நமக்கு நிறைய டைம் இல்ல, ஸ்டான்லி கூடிய சீக்கிரமே அவன் ஏரோப்ளேனை ரிப்பேர் பண்ணிடுவான். அப்படி பண்ணிட்டா நம்ம தலைக்கு மேல அவன் பறந்து ஈஸியா ஷூட் பண்ணிடுவான்னு சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள போயிட்டோம்னா ஃபாரஸ்டே நமக்கு ஒரு கவரா இருக்கும்னு செங்கோ சொல்றான். பட் ஆயிரம் வருஷம் ஆயிருக்கு, கண்டிப்பா அந்த மலைகளை தாண்டி ஃபாரஸ்ட் தான் இருக்குமான்னு அவங்க யோசிச்சா கண்டிப்பா அந்த மலைகளை தாண்டி நிறைய பெரிய ஃபாரஸ்ட் இருக்கு அப்படின்னு செல்சி சொல்றா. எப்படி இவ்வளவு கன்ஃபார்மா சொல்றீங்கன்னு ரேஸ்வி கேட்டா, நார்மலா இருந்ததை விட ஜப்பான்ல உங்களுக்கு இந்த தடவை அதிக பனி பொழிஞ்சது இல்லைன்னு கேட்கவும், ஆமா ஆனா நீங்க ஜப்பானை பார்த்ததே இல்லையே, உங்களுக்கு எப்படி தெரியும்னு குரோம் கேட்டா, இந்த ஆயிரம் வருஷத்துல டெம்பரேச்சர் எப்படி சேஞ்ச் ஆகி என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி செல்சி அதை வச்சு தான் கால்குலேட் பண்ணி கரெக்டா சொன்னேன் அப்படிங்கிறத சொல்றா. ஸோ அந்த சைடு கூலிங் வந்த மாதிரி இந்த சவுத் அமெரிக்கால இந்த சைடு ஹீட்டா இருக்கிறதுனால தான் இந்த இடம் ஃபுல்லா டெசர்ட்டா இருக்கு, இதை தாண்டி அப்படின்னா ஃபாரஸ்ட் தான் இருக்குமா அப்படின்னு ஜெனோ கரெக்டா கேட்கறான். குரோமோ புரிஞ்சுக்கிறான். இந்த மவுண்டனுக்கு அந்த பக்கம் எல்லாமே நார்மலா இருக்கிறதுனால எப்பவும் படி ஃபாரஸ்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி செல்சி சொல்றா.
ஆமா
லோ நான் உன் வெயிட் என்ன அப்படின்னு கேட்கவும் பொண்ணுங்க கிட்ட வெயிட் கேட்க கூடாதே அப்படின்னு கென்னு கேட்கறான். நான் நைன்டி பவுண்ட்ஸ் அப்படின்னு வா சொல்றா. வெறும் நாற்பது கிலோ தானே, அது ரொம்ப கம்மியான வெயிட் ஆச்சே அப்படின்னு கேட்கவும் உண்மையை சொல்லுப்பா அப்படின்னு செல்சி கேட்கறா. பைக்ல இவங்க இஷ்டத்துக்கு உட்காந்து வந்தாலும் இதுக்கப்புறம் ஆஃப் ரோட் அப்படிங்கிறதுனால ஒரு பைக்குக்கு மூணு பேரும் வெயிட்டை பேலன்ஸா வச்சு ஓட்டணும்னு முடிவு பண்ணுவோம். செங்கோ கூட போலாம் அப்படின்னு வா யோசிச்சுட்டு நானும் செங்குவும் ஒரே வெயிட் பேலன்ஸ்ல இருப்போம் அப்படின்னு வா சொல்லவும் நீ செங்குவை லவ் பண்றதானே அப்படின்னு செல்சி கேட்கறா. நாங்க ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப்ல இருக்கோம்னு வா சொல்லவும் லோனாவை லவ் பண்ற ரெண்டு பேர் சோகமனா அதெல்லாம் உண்மையா இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வாக்கு பின்னாடி இருந்து சொல்றா. என்னோட அந்த மெடிக்கல் டேஸ்ல செங்குவை நான் பாத்துக்கிட்ட டைம் தான் இது நடந்தது, என் பாய் ஃப்ரெண்டா இருப்பியான்னு வா கேட்டிருப்பா. ஹோ பொலிட்டிக்கல் மேரேஜ் மாதிரியா, உன் அழகு கண்டிப்பா நிறைய பேர் உன்னை சுத்திடுவாங்களேன்னு செங்கோ கேட்கவும் அது என்னமோ உண்மைதானா அப்படின்னு லோனா சொல்லவும் அப்படின்னா உன் சைடு ஆளுங்க இருக்காங்கன்னா உன்னோட ஃபோர்ஸ் எனக்கு தேவை, நம்ம டீமுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன் நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான், அதாவா லவ்னு ஏத்துக்கிட்டா நீங்க ரிலேஷன்ஷிப்ல இல்லையா அப்படின்னு செல்சி கேட்கறா. இதை செங்கோட்டை எதிர்பார்த்தது தான் கென்னு சொல்றான். பெட்ரிஃபிகேஷனுக்கு முன்னாடி இவங்க என்ன வெயிட்ல இருந்தாங்கிறது தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். பட் இப்போ ரியல் டைம்ல வெயிட்டை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ஒரு டிவைஸை ரெடி பண்ணிட்டான். டென்னுக்கு டென் அப்படிங்கிற ஒரு வாட்டர் ஸ்கேலோட கரெக்டான வெயிட் ஒன் கிலோகிராம் இருக்கும். அதை வச்சு நம்ம ஹீரோ கிலோகிராம்ல எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட்ஸை மேக் பண்ணி பைக்ல எல்லாரையும் ஈக்குவலான வெயிட் பேலன்ஸ்ல வச்சு இப்போ ரைட் பண்ணி எல்லாரும் போய்கிட்டு இருக்காங்க.
மவுண்டெயின்ஸில் சில இடங்கள்லாம் பைக்கு ஏற மாட்டிக்கி எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஸ்டான்லியோட பிளேன் ரிப்பேர் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதோட சவுண்டு இன்ஜின் கேட்குது அப்படின்னு சொல்லி ஊக்கியோ சொல்கிறான். பேசாம நம்ம பைக்கை விட்டுட்டு போயிடலாமான்னு கேட்டா இல்லை கண்டிப்பாக எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு தான் போகிறோம் அப்படின்னு செங்கோ சொல்கிறான். ரேடியோ மூலயமா கேட்டே ஒரு வழியாக இவங்க ஏரோப்ளேனை சரி பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ ஸ்டான்லி அதை எடுத்துகிட்டு பறந்து வரான். இந்த மலைகளை கடக்கிறதுக்கு நம்ம ஹீரோ வேற ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்டேஷனை ரெடி பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு கென் கத்துறான். இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஸோ ஒரு பக்கம் ஸ்டான்லி கிட்ட நெருங்கிட்டு இருக்கான், இன்னொரு பக்கம் பெட்ரிஃபிகேஷன் டிவைஸை வந்து எப்படி ஆன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வேலை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவோட டீம் அந்த பெட்ரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆன இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.